இது என்னங்க இது ஸ்ட்ராட்டஜி? இது யாருங்க செட் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு? முதல்ல ஒரு அரசியல் கட்சி தொடங்க நீங்க முதல் உங்களை நம்புங்க. இன்னும் அடுத்த வாகனத்துல க கருணாநிதி அவர்களுடைய போட்டோ கூட எனக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லைங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு முதல் கேண்டிடேட் எப்படி செலக்ட் பண்ணுவாரு? அந்த கேண்டிடேட்ஸோட தகுதி என்ன?
ஒவ்வொரு மீட்டிங்கும் கூட்டம் நல்லா ஜே ஜேன்னு குமியுது.
அந்த இளைஞர்கள் தாங்க, அது ரொம்ப பாவங்க, அவங்க ரொம்பவே பாவம். அதை அவரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்க லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக வச்சிருக்காங்க. அதை உங்களை வந்து முன்னுதாரணப்படுத்திக்கிறதுக்காக ஒரு தலைவரை பின்னாடி வைக்கிறீங்கன்னா அவரோட எதையாவது ஒன்றை பின்பற்றி இருக்கீங்களா? சினிமாவை சினிமாவை பாருங்க, சினிமாவை சினிமாவை பாருங்கிறீங்க. சினிமாவை கூட பொதுத்தளமாக பார்த்தவர்கள் தான் எம்ஜிஆர் அவர்கள்.
எம்ஜிஆர். சரி, உங்களை போன்ற ஒரு பெண்மணி என் கணவரோட என் விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அசிங்கம் இல்லை, அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு.
விஜய் அவர்கள் வருகை வந்து மெயினா எந்த கட்சியை பாதிக்கும் மேடம்?
நீங்க எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம தனித்து நின்றுக்கிட்டு நான் தான் முதல்வராக இருப்பேன்னு சொல்லி ஒரு கூட்டணி அமைக்கணும்னு நினைக்கிறதும், ஒன்று அந்த காவலரால தாக்கி மரணம் அடைஞ்ச அஜித்குமார் வீட்டுக்கு போறீங்க, ஆ கவின் வீட்டுக்கு போகல.
கவின் வீட்டுக்கு போலையே. மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றிகளின் தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு பரப்புரையை போயிட்டு இருக்காரு. அது சனிக்கிழமை சனிக்கிழமை இப்போ இது பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, பிரச்சாரம் போறது இதில் நம்ம என்ன பார்க்கறதுக்கு இருக்கு? மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாம உங்களோட பிரச்சாரத்தை பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய கூட்டம் இன்னும் அரசியல் கூட்டமாக மாறல, ரசிகர் கூட்டமாக தான் இருக்கு. அதை அரசியல்படுத்த முயற்சி பண்ணுங்க. அந்த அந்த மாதிரி நம்ம இப்போ பொதுவாக நான் எல்லா இடத்துலையுமே அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு கூட்டம் வருது அப்படின்னா அது என்ன மாதிரியான கூட்டம்னு ஒரு ஒரு டிஃபைன் பண்ணணும்னா, இது முழுவதுமாக ஒரு ரசிகர் கூட்டம் தான். இந்த கூட்டத்தை நீங்கள் அரசியல் கூட்டம்னு எங்கேயுமே சொல்ல முடியாது, யாரையுமே சொல்ல முடியாது.
ஓட்டா மாறாதுங்கிறீங்களா எப்படி மேடம்?
ஓட்டா மாறுனா இது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளிலிருந்து வர்ற கூட்டம் தானே. ஓட்டா மாறும்னா அந்த ரசிகர்கள் வாக்கா தானே மாறப்போகுது. அதையெல்லாம் நம்ம மறுத்து பேச முடியாது. அது வாக்கா தான் மாறப்போகுது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் பாதிக்கப்பட போகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திமுக மற்றும் நாம் தமிழர் போன்ற கட்சிகள் தான் பாதிக்கப்பட போகிறாங்க. அதனால் வேறு கட்சிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவர் எதிரி எதிரின்னு சொல்லி பேசும்போது அந்த வாக்குகளை வாங்கணும்னு தான் அவர் நின்று பேசிகிட்டு இருக்காரு. அவர் கூடுதலாக அவருக்கு யாரோ அட்வைஸ் பண்ணி அண்ணா அவர்களையும் இங்கே இந்த பக்கம் வச்சுக்கோங்க, எம்ஜிஆர்
எம்ஜிஆர் வரையும் இணைச்சுக்கிட்டாரு. இப்போ இதனால அதிமுகவுக்கு அதிமுக வாக்கெல்லாம் விஜய்க்கு போகும் அப்படிங்கிறாங்களே.
எப்படி போகும்?
அவரே சொல்றாரு அறுபத்தி ஏழு எழுபத்தி மூணுலாம் பார்த்தீங்கன்னா அவர் லிஸ்ட் சொல்றாருல்ல, ரெண்டு மாச கேப்ல அண்ணாவையும் எம்ஜிஆர் போட்டோவையும் சேர்த்துட்டாரு. அப்படிங்கும்போது அதிமுக வாக்கை ப- பறிக்குன்னு நினைக்கிறாரு எப்படி மேடம்?
இல்லை, இன்னும் போக போக யார் அரசியத்துக்கு வரணும்னு தெரியலையே. இன்னும் அடுத்த வாகனத்தில் க கருணாநிதி அவர்களுடைய போட்டோ கூட எனக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னங்க இது ஸ்ட்ராட்டஜி? இது யாருங்க செட் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு? முதல்ல ஒரு அரசியல் கட்சி தொடங்க நீங்கள் முதல் உங்களை நம்புங்க.
உங்களை நம்பணும். இப்ப நான் ஒரு அரசியல் கட்சி நடத்துறேன், நான் என்ன நம்பணும்? என்னால மக்களுக்கு நல்லது செய்ய முடியும், நான் மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு மேல உள்ள தலைவர்களுடைய நல்ல கொள்கைகளையும் அவர்களோட வரலாற்றில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களையும் அவங்க மக்களுக்காக என்னென்ன செயல் திட்டங்கள் போட்டிருக்காங்களோ அதோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை என்னால் கொண்டுட்டு வர முடியுங்கிறத நம்புனா போதும். நீங்க போட்டோ போட்டு போட்டோ போட்டு நான் இவரை மாதிரி வருவேன் அவரை மாதிரி வருவேங்கிறதுக்கு இது என்ன ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனா, மாறுவேட போட்டியா? யாரும் யாராகவும் மாற முடியாது. இதிலும் குறிப்பா சொல்லணும்னா எந்த தலைவரும் இன்னொரு தலைவராக மாறவே முடியாது. ஈச் அண்ட் எவ்ரி லீடருக்கு ஒரு யூனிட்டி, ஒரு ஒரு யூனிக்னஸ் இருக்கும், ஒரு ஒரு தனித்துவம் இருக்கும். அந்த யூனிக்னஸ் தான் அவங்கள வந்து த தலைவராகவே மாற்றிருக்கும். ஒரு த
இல்ல அந்த தனித்துவம் வந்து விஜய்க்கு இல்லைங்கிறீங்களா? அப்படி
அது இருந்துச்சுன்னா அவர் இதையெல்லாம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு சொல்றேன். நான் என் பின்னாடி ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேர் ஃபோட்டோ வச்சுக்கிறேன், அஞ்சு பேரும் அஞ்சு கம்யூனிட்டி, ஆமாம் அஞ்சு பேரும் அஞ்சு பெரும்பான்மையான கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், அந்த கம்யூனிட்டி ஓட்டை நான் வாங்கிக்கணும்.
கொள்கை தலைவர்கள்,
இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியே கிடையாதுங்க. இன்னைக்கு யாருமே இது மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி நீங்கள் ஒரு அரசியல் கட்சி கொண்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு சதவீதம் கூட உங்களை ஒரு அரசியல் கட்சியாகவே பார்க்க மாட்டாங்க. இது ஏதோ வந்து நான் ஒரு நான் ஒரு சினிமா படம் மாதிரி தான், சினிமா படம் ஒரு கொட்டாயில் படம் போட்டிருக்க மாதிரி, இது என்னடா வரிசையாக படம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவர் பேசுகிற வசனத்தை எல்லாம் டயலாக் சினிமா டயலாக் போலன்னு கேட்டுட்டு அப்படியே ஒவ்வொரு மாநாட்டிலையும் ஒரு பாட்டை போட்டு விட்டா ஒரு சினிமா பாட்டு மாதிரி ஒரு பாட்டை போட்டு விட்டு இப்படியே இது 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 எப்படி என்ன மாதிரியான அரசியல் போக்குது? அரசியலுக்கு வந்தது வரைக்கும் யாரும் எதுவும் சொல்லலைங்க. வரலாம், யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், அரசியல் கட்சி தொடங்கலாம். இந்திய அரசியலமைப்பு அதுதான் சொல்லுது. உங்களுக்குன்னு சொல்லி வர்ற கூட்டம் அப்படிங்கிறத நீங்க அதை சுயநலத்துக்காக பயன்படுத்துற மாதிரி இருக்கு.
பெண்கள், குழந்தைகளை தூக்கு தூக்கிட்டுலாம் வந்து அவ்வளோ நேரம் வெயிட் பண்றாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, வெயில்ல வெந்து சாவுறாங்க. ஆனா அதை பத்தி அவங்க ஃபீல் பண்ணவே இல்லையா? நான் என் தலைவனை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சானே வர்றாங்க, வெயிட் பண்றாங்க.
அதுதான் வருத்தமா இருக்குங்க. இன்னுமே வந்து இந்த மாதிரி ஒரு மூடர் கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது வேதனையா இருக்கு. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லைங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு முதல் கேண்டிடேட் எப்படி செலக்ட் பண்ணுவாரு? அந்த கேண்டிடேட்ஸோட தகுதி என்ன? இந்த வேட்பாளர்களின் தகுதி என்ன?
இல்ல ஒவ்வொரு தொகுதியிலையும் நான் நிக்கிற மாதிரி நின்று நினைச்சுக்கங்க அப்படின்னு சொல்றாருல்ல.
ஏங்க அப்படி நினைச்சா
மதுரை மேற்குனா விஜய், மதுரை தெற்குனா விஜய் அப்படின்னு சொல்றாருல்ல.
அதைத்தான் தப்புன்னு சொல்றேன். ஒரு தனி மனிதனை நம்பி ஒரு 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 ஓட்டு போட்டால் கூட அது தப்புன்னு சொல்றேன். இப்போ நீங்கள் இதே என்கிட்டயும் கேட்டிருக்கீங்க, நானும் பேசியிருக்கேன். இப்போ ஒவ்வொன்றுத்துக்குமான தீர்வு எங்கள்கிட்ட இருக்கு. அனைத்து மக்கள் அரசியல் கட்சியிலே தீர்வு இருக்குங்க. இப்போ பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்னா என்னால் தீர்வோடு நான் மேடையில் பேசுவேன். ஒவ்வொரு விஷயத்துக்கும் வேலையில்லா திண்டாட்டத்துக்கு என்ன மாதிரியான தீர்வை நோக்கி போகலாம், கனிம வளங்களை பாதுகாக்க என்ன தீர்வை நோக்கி போகலாம், மதுவை குறைக்கணும்னா என்ன மாதிரி தீர்வை நோக்கி போகலாம், போதைப் பொருள் புழக்கத்தை நம்ம கட்டுப்படுத்தணும்னா என்ன மாதிரி தீர்வை நோக்கி போகலாம். இந்த தீர்வுகளை நோக்கி போகின்ற ஒரு அரசியலாக இருந்தால் தான் அது மாடர்ன் பாலிடிக்ஸாகவும் இருக்கும், ஒரு நவீன அரசியலாகவும் நல்ல அரசியலாகவும் நாளைய அரசியலாகவும் இருக்கும். அதை விட்டுட்டு நீ எனக்கு எதிரி, வில்லன் மாதிரி படத்தில் வர மாதிரி நான் ஹீரோ நீ வில்லன் அப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குறது என்றைக்குமே வந்து செட் ஆகாது. இப்போ ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் எதிரி எதிரின்னு சொல்கிறீங்க, எதிரி தான் சரி. எதிரியே ஒரு மக்களுக்காக ஒரு திட்டம் போடுறாங்க, அப்போ உங்களுக்கு எதிரியா?
நான் கேட்குறேன். இப்ப நானுமே நானுமே திமுக அந்த திட்டத்தை அந்த திட்டத்தை நாம அந்த திட்டத்தின் அடிப்படையில பேசும்போது அந்த திட்டம் நல்ல திட்டம், சரியான திட்டம், அது பயனுள்ளதாக இருக்குன்னு தான் நம்ம பேசியாகணும்.
இப்ப காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, அப்ப தெரியா
அப்ப வந்து நீங்க எதிரி அந்த ஸ்டே அதை தான் சொல்றேன். நீங்க உங்களை சார்ந்தவர்களுக்கு அரசியலை பயிற்றுவீங்க. எதிரிங்கிறது இது மாதிரி இந்த இவங்க எதிரி அவங்க எதிரிங்கிறது எதிரி இல்லை. மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களுக்கும் நாங்க வந்து எதிரி. அந்த சம்பவங்களை பார்த்துட்டோம்னா கொதித்தெழுந்துருவோம். அப்படிதான் நீங்க எடுத்துட்டு போகணும். இன்னைக்கு நீங்க எந்த கட்சிக்குள்ளயும் இல்லை, எந்த அரசியல் கட்சிக்குள்ளயும் இல்லாம, எந்த அரசியல் அனுபவமும் இல்லாம எனக்கு அவங்க எதிரி இவங்க எதிரின்னு பேசுறது வந்து ஒரு சினிமாத்துவமாகத்தான் பார்க்கப்படுது. அறிவார்ந்த சமூகம் இதை ஏற்றுக்கொள்ளாது. தமிழகம் உண்மையாகவே ஆஹ் மக்கள் வாக்காளர்கள் வந்து தெல்ல தெளிவானவர்கள். நீங்க அந்த குறிப்பிட்ட சதவீத இளைஞர்கள்,
இல்ல தெல்ல தெளிவான்னு நீங்க சொல்றீங்க மேடம். ஆனா ஒவ்வொரு மீட்டிங்கும் கூட்டம் நல்லா ஜே ஜேன்னு குமியுது.
அந்த இளைஞர்கள் தாங்க அது ரொம்ப பாவங்க, அவங்க ரொம்பவே பாவம். அதை அவரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்க லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக வச்சிருக்காங்க. அதை என்னுடைய வாழ்நாள் சாதனை, நான் vijay அவர்களை பார்க்கணும், அவரை பார்த்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டம் அது. அந்த கூட்டத்தை
அதுவே ஓட்டா மாறிச்சுன்னா என்ன மேடம் பண்றது?
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு எந்த தொகுதியிலேயாவது இளைஞர்கள் மட்டும் இருக்காங்களா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பத்தொன்பதுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் தான் இங்க இருக்காங்க வாக்காளர்களே. ஒரு தொகுதி சொல்லுங்களேன் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்ல கணக்கெடுத்து பாக்குறாங்க மேடம், கிட்டத்தட்ட பதினெட்டு வயசுல இருந்து நாற்பத்தெட்டு ஐம்பது வயசு வரையும் vijay பார்க்க ஆட்கள் கூடுது அப்படிங்கிறாங்களே
கணக்கெடுத்தாலுங்க வாக்காளர் லிஸ்ட் இருக்குல்லங்க நம்மள்ட்ட. எத்தனை அந்த வயதினர் எவ்வளவு பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுலன்னு பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. நான் சொல்றேன் முப்பது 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 வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு வயதினரும் இவ்வளவு இவ்வளவு பேர் இருக்கும்போது ஒரு தொகுதி அப்படிங்கிறதுக்குள்ள இது மிக்சிங்கா தானே இருக்கும். இத்தனை வயசுல இவ்வளவு பேர் இவ்வளவு பேர். அந்த இளம் வயதினருக்கோட வாக்குகள் நிச்சயமாக நாம் தமிழருக்கு எட்டு பர்சன்ட் போயிருக்கு. அப்ப அதுதான் அந்த இடத்துல அந்த நாம் தமிழர் வாக்குகளோ நோட்டாவுக்கு சென்ற வாக்குகளோ vijay அவர்களுக்கான வாக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
மேடம். ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி, இங்கிட்ட ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு மூன்று கோணத்துல போயிட்டு இருந்தது. இப்ப vijay அவர்கள் வருகை வந்து மெயினா எந்த கட்சியை பாதிக்கும் மேடம்?
இந்த தேர்தலில் அவருடைய ரசிகர்கள் வாக்களிக்க போறாங்க, அவ்வளவுதான். இதனால வந்து பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்கனவே இளைஞர்கள் வாக்களித்த கட்சியாக எட்டு சதவீதம் வாக்களித்த கட்சியாக நாம் தமிழர் தான் நம்ம பார்க்குறோம். அந்த வாக்காளர்கள் அங்கேருந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அது அதன் பிறகு நோட்டாவுலையும் சில பேர் வந்து போய் வாக்களிக்கிறாங்க, அவங்களுக்கு வேணா பிடிச்சி போடலாம் ஓட்டு, அவ்வளோதான். இதனால ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவங்க வெற்றி ஏதாவது தொகுதியில் வெற்றி வாய்ப்பு தேடுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. இதுதான் கலை யதார்த்தம். நீங்கள் எந்த யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. கலை யதார்த்தம்ங்கிறது என்ன? ஓட்டு வேணா வாங்கலாம். இவர்களால் வந்து ஒரு சிறிய வித்தியாசம் ஏற்பட்டு வெற்றி யாருக்கு வேணாலும் போகலாம். அந்த வாய்ப்பு வேணா இருக்கலாம். இப்போ ஒரு ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி வருது அப்படின்னா அந்த தொகுதியில ஒரு ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல கூட வரலாம். அந்த வாக்குகள் பிரியும் போது அந்த சூழல் உருவாகும்.
கண்டிப்பா.
இது போன்ற சூழ்நிலைகள் தான் உருவாகுமே தவிர இவரால் எந்த விதமான தாக்கமும் மாற்றமும் பெருசா நடக்குங்கிறது கிடையவே கிடையாது. அதுக்கு தான் நான் சொல்றேன், கூட்டணி அமைச்சு நீங்க கூட்டணி மூலமாக வந்து அதன் பிறகு நீங்க அடுத்தடுத்த மூவ் போனீங்கன்னா அது ஒரு நல்ல அரசியலா இருக்கும். அதுதான் மக்களுக்கான அரசியலா இருக்கும்.
இல்ல கூட்டணி வந்து பல நடிகர்களை காணாம போயிருக்காங்கல்ல, அதோட அந்த பயம் இருக்கும்ல அவருக்கு. ஏற்கனவே கூட்டணி வச்சவர் பாருங்க, விஜயகாந்த் வந்தாரு, ஒரு தேர்தலோட முடிச்சிட்டாங்க அதோட அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருக்கும்ல
அப்படின்னா எங்க அரசியலே பயந்தானுங்க டோட்டலா. நீங்க பயம்னு சொல்லி அரசியலுக்குள்ள வர முடியுமா? அரசியலுக்குள்ள நடந்த சம்பவமே திரும்ப நடக்கும்னு சொல்ல முடியாது. திரும்ப திரும்ப மாறி மாறி நடக்கிறது தான் அரசியலுக்கு. அதனால அந்த பயம்லாம் இருக்க தேவையில்லை. நீங்க துணிச்சலா வந்து அரசியல் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா வெற்றி அப்படிங்கிறது இலக்கா வச்சு மக்கள் பணி, நீங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏக்கள் வந்தாதான் நீங்க யாருங்கிறத நிரூபிக்க முடியும். மக்களுக்கான பிரதிநிதியாக உங்க தொகுதியோட டெவலப்மெண்ட்டை காமிச்சு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இம்ப்ரூவ் பண்ணி அந்த இடத்துல மக்கள் இவ்வளவு நாங்கள் வந்து அவங்களுக்கு சலுகைகளை உருவாக்கியிருக்கோம்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில ஒரு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் வாங்க முடியும். நீங்க எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம தனித்து நின்றுக்கிட்டு நான் தான் முதல்வராக இருப்பேன்னு சொல்லி ஒரு கூட்டணி அமைக்கணும்னு நினைக்கிறதும், அங்க வாக்கு வங்கியில நான் பிரிச்சு எடுத்துட்டு போறதும், இது யாருடைய வெற்றிக்காகவோ நீங்க வந்து யாருடைய வெற்றியையோ சுலபமாக்குவதற்காக செயல்படுற ஒரு சுலபமாக்குறதுக்கான ஒரு அணியாகத்தானே பார்க்கப்படுவீங்க.
தீர்மானிக்கிறதுக்கு.
அந்த இடத்துல யூஸ்லெஸ்ஸாக தானே இருக்கும்னு சொல்றேன்.
இல்ல ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒவ்வொரு இப்ப அந்த பரப்புரைக்கும் ரசிகர்கள் பண்ற ஒரு அட்ராசிட்டி வந்து நீங்க எப்படி மேடம் பாக்குறீங்க? டவர் மேல ஏறுறாங்க, இது இதுல பள்ளி ஸ்கூல் மேலாம் ஏறுறாங்க, அதெல்லாம் எப்படி மேடம் நீங்க பாக்குறீங்க?
இவங்கெல்லாம் தான் வருங்கால அமைச்சர்கள், இந்த வருங்கால அமைச்சர் பெருமக்கள். நம்ம தான் பார்த்துக்கணும் இவங்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கணும். வீட்டு ஓட்டையெல்லாம் உடைச்சிடுறது, பத்திரிகையாளர் கழுத்துல துண்டை தூக்கி போடுறது, அவரை எப்படியாவது தொடரணும்னு சொல்லி ஜம்ப் பண்ணி போடுறது, அவங்களே அப்புறம் தூக்கி வீசுறது, இது மாதிரி பண்ணுறதெல்லாம் தான் நமக்கு வருத்தமாக இருக்குது, பயமாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கூட்டம் அப்படிங்கிறது இது என்ன கூட்டம்? இது இது என்ன கூட்டம்? எதை பற்றியுமே சிந்திக்காத ஒரு கூட்டம், யாரை பற்றியுமே சிந்திக்காத ஒரு கூட்டம், என்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்கணுங்கிறதுக்குள்ள ஒரு கூட்டமாகத்தானே பார்க்கப்படுது. அதையே தான் தொண்டர்களும் நினைக்கிறாங்க, தலைவரும் நினைக்கிறாரு. உங்களை வச்சு நான் வந்து எனக்கு கூட்டம் இருக்குன்னு காமிச்சுக்கிறேன், அவன் இவங்களோட ஆசை எப்படியாவது நடிகர் விஜய் பார்த்துடணும்ப்பா அப்படின்னு நினைச்சு அரசியலுக்கு வந்தாலும் சரி, எதுக்கு வந்தாலும் சரி, ரோட்டுக்கு வந்துட்டாரு நம்ம பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். எம்ஜிஆர் அவர்கள் உடனே அரசியலுக்கு வரல, அவருடைய வாழ்க்கையே வந்து சினிமாவை விட மக்களுக்கான பணியில தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு.
கண்டிப்பா.
நாடகத்திலேருந்து சினிமா உட்பட சினிமாவிலும் அரசியல் பேசியிருக்காரு, சினிமாவிலையும் மக்களுக்கான நல்ல விஷயத்தை நிறைய சொல்லியிருக்காரு, தாய்ப்பாசத்தை ஊட்டியிருக்காரு. கெட்ட பழக்கம் எதுவுமே அவர் தொட்டு காமிச்சு ஒரு சிகரெட்டோ மதுவோ எந்த காட்சியிலும் நடித்தது கிடையாது. இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணல, இன்னைக்கு போட்டோ வச்சுக்கிறது எந்த விதத்துல நியாயம்?
நீங்க ஒரு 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 எடுத்துக்காட்டு, நீங்க வந்து உங்களை வந்து முன்னுதாரணப்படுத்திக்கிறதுக்காக ஒரு தலைவரை பின்னாடி வைக்கிறீங்கன்னா அவரோட எதையாவது ஒன்றை பின்பற்றி இருக்கீங்களா? சினிமாவை சினிமாவை பாருங்க, சினிமா சினிமாவை பாருங்கிறீங்க. சினிமாவை கூட பொதுத்தளமாக பார்த்தவர்கள் தான் எம்ஜிஆர் அவர்கள்.
எம்ஜிஆர்.
அவங்களெல்லாம் பின்னாடி வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு ஒரு தராதரமும் தகுதியும் அவரும் உருவாக்கி இருந்திருக்கணும். அதை உருவாக்க மறந்துட்டாரு. இன்னைக்கு அவருக்கு புதுசா எல்லாமே ஞானோதயமா இருக்கு. சரி இருக்கட்டும், வரட்டும். பட் அந்த பாதையை கடக்கணும்னா நிறைய அனுபவம் தேவைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஒரு மக்கள் வந்து உடனே எடுத்து உங்களுக்கு வந்து இந்த பெண்களுக்கும் குறிப்பாக சொல்லணும்,
இல்ல உங்களை அதை தான் கேட்கலாம்னு நினைச்சேன். உங்களை போன்ற ஒரு பெண்மணி என் கணவரோட என் vijay தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அசிங்கம் இல்லை, அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது. ஏதாவது எது மாதிரி எடுத்துக்கிறது? ஒரு சினிமா வேலை மோகம் இருக்கலாம். ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு டைரக்டர் வந்து உங்களுக்கு நடிக்க சொல்லி கொடுத்து நடித்த ஒரு நடிகர் மேலே இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாசம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க தான் வருத்தப்படணும். நீங்கள் சுலபமாக சொல்லிட்டு போயிடுவீங்க. நாளைக்கு சொசைட்டியில் அவர் வெளியில் போகும்போது இந்த மாதிரி உங்கள் பொண்டாட்டி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி நாலு பேர் கேட்கும்போது அவர் மனசு எப்படி உடஞ்சி போகும்?
இல்ல அந்த கணவரோட மனசு எப்படி இருக்கும்?
அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு அது வந்து வெறித்தனம் தான் சொல்லணும். அது என்னன்னு சொல்கிறது, அது ஒரு மனித செயலே கிடையாது. நீங்கள் ஆறறிவு படைத்த மனிதராக இருந்தால் அந்த அளவுக்குலாம் எக்ஸ்ட்ரீமெல்லாம் போயிட்டு பேசணும், எக்ஸ்ட்ரீமாக போகணும் அப்படிங்கிற அளவு இடம்லாம் இருக்காது. ரொம்பவே ஆபத்தாக தெரியுது. குறிப்பாக பெண்கள் வந்து vijay அவர்களுக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்கிற இடத்தெல்லாம் நான் வந்து ஓட்டு போடலாம். இப் இப்போ என்ன செஞ்சார், மக்களுக்கு என்ன செஞ்சார்னு கேட்டுட்டு ஓட்டு போடுங்க. இப்போ நீங்கள் சொல்கிறோம்ல, சுத்த மக்களை பார்க்க வரமாட்டாருன்னு சொன்னீங்க. மக்களை பார்க்க மக்களை பார்க்க வராங்கன்னு சொன்ன இடம் இது கிடையாது. நான்லாம் என்ன சொன்னா, மக்களை ஆர்ப்பாட்டத்திலும் போராட்டத்திலும் போய் பார்க்க சொன்னோம். மக்களை தன்னுடைய பிரச்சாரத்துக்கு போய் பார்க்கறதுக்கு சொல்லலை. இப்ப கட்சிகள் இப்ப அதிமுகலாம் இருக்காங்கன்னா அவங்க எத்தனை போராட்டம் தமிழகம் முழுவதும் பண்ணியிருப்பாங்க கடந்த நாலரை வருஷத்துலங்கிறது உங்களுக்கே தெரியும். எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருப்பாங்க தமிழகம் முழுவதும் நமக்கே தெரியும்.
நீங்களே எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களே எனக்கும் தெரியும், எத்தனை டாஸ்மார்க் உள்ள போயிட்டு வந்தீங்கன்னு தெரியும்.
நானும் கட்சியை வச்சுக்கிட்டு எவ்வளோ எவ்வளோ ஆர்ப்பாட்டம், எவ்வளோ போராட்டம், எத்தனை வாட்டி கைதாகி உட்கார்ந்துருந்துருக்கோம், இது எல்லாமே உங்களுக்கும் தெரியும். கைதாகி எங்களை ஏழு மணி ஆனாலும் வெளியில விடாம எங்களை மன கஷ்டப்படுத்தி எங்களை ஒவ்வொருத்தரையுமே அவ்வளோ து துக்கப்படுத்தி துயரப்படுத்தி தான் இந்த இந்த ஆட்சியாளர்களுமே அவ்வளோ அவஸ்தை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் தாங்கி நிற்கிறோம்னா அது மக்கள் பற்று, மக்கள் மீது இருக்கக்கூடிய அதீத பாசத்துல நிற்கிறோம். ஆனா நீங்க பிரச்சாரத்துக்காக மக்களை வந்து பாக்குறீங்க, ஆனா துப்புரவு பணியாளர்களை வீட்டுக்கு வர சொல்றீங்க. அந்த இடம்லாம் இருக்குல்ல. நீங்க இங்க போய் பிரச்சாரத்துல மக்களை பாக்குற நீங்க அங்க துப்புரவு பணியாளர்கள் நேரடியா போய் பார்த்தா கூட்டம் வரும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா
உண்மையா சென்னையில எல்லாம் அப்படி கூட்டம் வருமாங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா அவங்க நடமாடி கொண்டு இருக்கிற ஊர் தான் சென்னை. நீங்க அங்க வேணா அந்த கதையெல்லாம் நீங்க சொல்லலாம், ஆனா இங்க அந்த கதையெல்லாம் சொல்லவும் முடியாது. இன்னொன்னு, அந்த காவலரால தாக்கி மரணம் அடைஞ்ச அஜித்குமார் வீட்டுக்கு போறீங்க, ஆ கவின் வீட்டுக்கு போகல.
கவினி வீட்டுக்கு போலையே.
இதுலயும் சா சாதி அரசியல் பண்றாரா vijay எப்படி மேடம்?
சாதி அரசியல்னு சொல்ல முடியாது, அவங்கள யாரோ கைட் பண்றாங்க, எல்லாமே பேப்பர்ல எழுதி கொடுக்குறாங்க. இன்னும் அவர் உள்ளத்திலிருந்து மக்களுக்கான அரசியல்வாதியாக மாறுவதற்கு காலம் எடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னைக்கு வந்து பேப்பரை வச்சுக்கிட்டு படிக்கிறதுனால பேப்பரில் உள்ள செய்கிற மாதிரி எதுக்கு அறிக்கை கொடுக்கணும், எதை பற்றி பேசணும், யார் இடத்துக்கு போகணும், யார் எங்கே வர வைக்கணும், யாருக்கு மாலை போடணும், எங்கே செருப்பை கழட்டணும், எங்கே நிற்கணும், என்ன சட்டை போடணும், என்ன பேண்ட்டு போடணும், எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேஸ்டு ஒர்க்.
ஸ்கிரிப்டுங்கிறீங்களா?
எல்லாமே சினிமா மாதிரி ஸ்கிரிப்டடாக இந்த கலர் அந்த கலர்லேருந்து எல்லாமே உருவாக்கி அப்படி உருவாக்குறது அப்படிங்கிறது யதார்த்தமான அரசியலாகவும் இருக்காது. நீங்கள் மக்களோடு மக்களாக மக்களுக்கானவராக மாறினீங்கன்னா கண்டிப்பாக நாங்களே ஆதரவு கொடுப்போம், நாங்களே சப்போர்ட் பண்ணுவோம். உண்மையாக சொல்கிறேன், உளமாற சொல்கிறேன், யாரும் இங்கே வந்து யாருக்கும் எதிரி கிடையாது. நீங்கள் மக்களுக்கான நபராக பேச்சளவில் பேசி காரசாரமாக பேசுறதுனால மட்டும் மக்களுக்கானவராக மாற முடியாது. இது ஒரு நீண்ட நெடிய பயணம் அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இங்கே யாருமே வந்த உடனே வந்தாங்கன்னா அது எப்படி இருக்கும்னா மிக மோசமான பயங்கரமான ஒரு சூழலை உருவாக்கிடும். அனுபவம் அப்படிங்கிறது அனைவருக்கும் தேவைங்கிறத நான் சொல்கிறேன்.
மிக்க நன்றி மேடம்.
நன்றி நன்றி.